கம்மிங் எபிசோடுக்குரிய சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. இப்போயாவது ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யாவும் கார்த்தியும் பைக்கில் போடுறாங்க. அதை தீபாவோட ஃப்ரெண்டு கால் பண்ணி தீபா கிட்ட சொல்லிடுறேன், சரி நீ வைடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு அதே யோசனையில் உட்காந்துட்டு இருக்காங்க. யாராக இருக்கும், அவர் எதுக்கு தேவையில்லாமல் அவளை பைக்கில் கூட்டு போயிட்டு இருக்காங்க, யார் கூட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தீபா மண்டையை குடஞ்சிக்கிட்டு இருக்க. வேலை முடிஞ்சு கார்த்தி வந்துட்டு வர்றாங்க. நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர தீபா வந்துட்டு ஒரே யோசனையிலே இருக்காங்க. என்னங்க எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, சரியாக கூட பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சாயந்தரம் ஏதாவது பொண்ணு கூப்பிட்டு போனீங்களா அப்படின்னு சொல்ல ஒரு செகண்ட் கார்த்தி வந்துட்டு ஆமாம் அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அவங்க யாருங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் ஏதோ ஒரு பொண்ணை வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு போயிருங்க, என் ஃப்ரெண்டு வந்துட்டு மார்க்கெட்லேருந்து உன் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூப்பிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்கிறேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஏங்க அவங்க என்னோட எம்டிங்க அவசர விஷயமா டெண்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் பார்த்தா கார் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ருச்சு, வேறு வழி இல்லாமல் தான் பைக்கில் கூப்பிட்டு போனாங்க, அவசரத்துக்கு தாங்க கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அவசரத்துக்கு கூப்பிட்டு போனாலும் நீங்கள் யாரையுமே கூப்பிட்டு போகக்கூடாது, நீங்கள் மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்க வேண்டியதானே, வேறு யாராவது போயிருப்பாங்கல்ல, எதுக்கு அவங்க தேவையில்லாமல் உங்களை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, எங்க அந்த இடத்துல நான் தாங்க இருந்தேன், அவங்க எம்டி கூப்பிட்றப்போ நான் வந்துட்டு வேணான்னு சொல்ல முடியுமா, இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இங்கே பாருங்க இனிமேலாம் இப்படி பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்காது, உங்கள் பின்னாடி வண்டியில் உட்கார உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, இனிமேல் நீங்கள் யார் கேட்டாலும் சொல்லிடணும், அந்த உரிமை எனக்கு மட்டும்தானே, இனிமேல் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிங்க இனிமேல் பண்ண மாட்டேன் போதுமா அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. நான் தான் இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, கொஞ்சமாவது ஸ்மைல் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு லைட்டாக சிரிக்கிறாங்க. அப்பாடா இந்த சிரிப்பை வர வைக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் நான் கெஞ்சணுமா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு இருந்தாலும் உங்கள் கூட நான் தானங்க போகணும், எனக்கு வந்துட்டு அதில் ஒரு சின்ன வருத்தம் தான் அப்படின்னு சொல்ல, அப்பாடா ஆத்தா இனிமேல் நான் வந்து இந்த மாதிரி வேலையே பார்க்க மாட்டேன், யார்கிட்டனாலும் சொல்லிடுறேன், என் ஒய்ஃபுக்கு தான் பின்னாடி உட்காரதுக்கு உரிமை இருக்குது, யாரையும் இனிமேல் வண்டியில் ஏற்ற மாட்டேன்னு சொல்லிடுறேன், போதுமா, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வேணால் இது சின்ன விஷயமா இருக்கலாம், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, சரி வேறு ஏதாவது பேசலாமா, ஏதோ உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல, அம்மு வந்துட்டு சொன்னாங்க அவங்க கம்பெனியில் வேலை பார்க்குற யாரோ ஒருத்தங்களை லவ் பண்ணுறாளாம், இன்றைக்கி அவளை பார்க்க தான் நான் வந்துட்டு போயிருந்தேன், அவள் தான் அவள் கம்பெனி கூப்பிட்டு போயிருந்தா, அங்கே போய் பார்த்தா அவங்க லவ் பண்ணுறவங்களே காமிச்சாங்க, ரெண்டு பேருக்குமே பொருத்தம் நல்லா இருக்குங்க, எனக்கு என்னமோ அம்முவோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, சரி சரி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, நம்ம வந்துட்டு முடிவெடுக்க முடியாதுல்ல அவங்க லைஃப்பில் அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதாங்க, அவங்க அப்பாவோட ஆசையே அம்முக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வைக்கணும் தான், ஆனால் என்ன இன்னும் அவர்கிட்ட இவளோட லவ்வை சொல்லலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க அவங்க பெரிய வந்துட்டு முதலாளின்னு, போய் சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அவர் மனசில் என்ன இருக்குது தெரியணும்னு சொல்லிட்டு இவ ஆசைப்படுறா, அதனால நானும் சொன்னேன் அவர்கிட்ட போய் எவ்வளோ சீக்கிரம் உன்னோட லவ்வை சொல்ல முடியுமோ சொல்லுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்ல, நம்மளை எல்லாரோட மைண்ட் வாய்ஸும் ஐயோ அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருந்துக்கிட்டு எப்போ நீங்கள் இதை தானே பண்ணுறீங்க, ஒன்று மொபைல் யூஸ் பண்ணுறீங்க இல்லைன்னா சரின்னு போய் படுத்து தூங்கிடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபாவும் சரி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்துட்டு கார்த்திக் அந்த பொண்ணை வந்துட்டு வண்டியில் கூட்டு போயிருப்பாங்களே, அதாவது தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு, அதையே யோசனை பண்ணிட்டு கொஞ்சம் டென்ஷனில் இருக்காங்க. ஒரு பொசசிவ்னஸ் தான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எனக்கு என்னமோ நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் சீன் வைக்க சொன்னால் ரம்யாவுக்கும் கார்த்திக்குக்கும் தான் அதிக சீன்ஸ் வைக்கிற மாதிரியே தோணுது. ரம்யா மனசில் கார்த்தி இருக்காங்க. பட் கார்த்திக்கிட்ட போய் ரம்யா வந்துட்டு அவங்க லவ்வை சொன்னாலும் அவரை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதெல்லாம் ரெண்டாவது விஷயம்தான். இருந்தாலும் ஏன் இப்படி ஒரு ட்ராக் அப்படின்றது வந்துட்டு ஒரு கேள்விக்குறி தான். இதெல்லாம் தேவையில்லாதது. நான் புதுசாக வந்துட்டு நினச்சேன், ரம்யான்ற ஒரு கேரக்டர் அந்த மாதிரி கொண்டு வரும்போதே லவ் சீக்வன்ஸ் வருமோ அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். அது மாதிரியே டேரக்டர் வந்துட்டு ஒரு சிங்கி மங்கியை வந்துட்டு செட் பண்ணி வச்சிட்டாரு. ரம்யா கிட்ட வந்துட்டு அவர் ஆட்டிடியூட் காட்டுறதா இருக்கட்டும், அந்த கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு கார்த்தி நல்லா பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் தீபா கிட்ட மட்டும் என்னால் முடியாது, நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்ற மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரியே இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.